தமிழர்கள் அதிகமான பணக்கார வாழ்கிறது தள்ளிப்பாளையில அந்த மாதிரி தான் இந்த நிகழ்வு இன்று நடக்கிறது இந்துக்களுக்கு எதிராக குரல் எழுப்புற இந்துக்களுக்கு இந்துக்கள் இந்து ஆலயங்களை விமர்சிக்கிற இந்து ஆலயங்கள்ல இருக்கிற விக்ரங்களை விமர்சிக்கின்ற கேவலம் கட்ட லியோனி போன்ற பேச்சாளர்களை இலங்கைக்கு கூட்டிட்டு வந்து அதுக்கு கொடுக்கிற மரியாதை மதிப்பு அதுக்கு கொடுக்கிற அனுசரணைகளை பத்தி சிந்திக்கணும் இந்த நிகழ்வைக்கு நந்திக்கோடி ஐயா போறாரு மக்கள் என்ன அப்படி என்னாவா இருக்கிற பேச்ச கேட்டு அது ஊடாக அத பார்க்க போறவங்க காசு எடுத்து டெல்லிப்பள்ளையில மாஜன கல்லூரிய வழி நடத்துறதுக்கு அவ்வளவு கவலமாவா டல்லிப்பள்ளையில வாழ்றவன் வாழ்றான் யாழ்ப்பாணம் வடமாகணும் உலகத்திலேயே பணக்காரன் அதிகமா உலக வாழலும் தமிழர்கள் அதிகமான பணக்காரன் வாழ்றது தெல்லிப்பாளையில அந்த தெல்லிப்பள்ளை மகாஜன கல்லூரியில படிச்ச பழைய மாணவர்கள் தான் உலகம் முழுக்க தமிழர்கள் பணக்கார தமிழர்களா இருக்கிறாங்க அந்த தமிழர்களை அந்த கேவலப்படுத்துற மாதிரி தான் இந்த நிகழ்வு இன்று நடக்கிறது இந்த நிகழ்வை பாக்குறதுக்கு நந்தி கோடி தனபால ஐயா அது அது மட்டும் இந்த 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 கேவலம் கட்ட லியோனிய தனபாலும் இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு வந்த ஸ்டார் கிரியேஷன் மேல எங்களுக்கு கோபம் கிடையாது ஆனா அந்த ஸ்டார் கிரியேஷன் போன்ற அமைப்புகள் அந்த அமைப்புக்கு கொடுக்கிற அனுசரணை கொடுக்கிற அட்வர்டைஸ் கொடுக்கிற அனைவருமே சிந்திக்க வேண்டிய காலம் அவங்க எல்லாருமே யோசிக்கணும் இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிராக குரல் எழுப்புற இந்துக்களுக்கு இந்துக்கள் இந்து ஆலயங்களை விமர்சிக்கிற இந்து ஆலயங்கள்ல இருக்கிற விக்ரங்களை விமர்சிக்கின்ற கேவலம் கட்ட லியோனி போன்ற பேச்சாளர்களை இலங்கைக்கு கூட்டிட்டு வந்து அதுக்கு கொடுக்கிற மரியாதை மதிப்பு அதுக்கு கொடுக்கிற அனுசரணைகளை பத்தி சிந்திக்கணும் இதுதான் கடைசியா இருக்கணும் இதுக்கு பிறகு யாரும் வரக்கூடாது நாங்க இதை முழுமையா எதிர்க்கிறோம் இப்படி எந்த ஒரு மதத்தையோ எந்த ஒரு மொழியையோ தோல இந்த இளங்க மண்ணா முடிக்க விடக்கூடாது இது தான் எங்கட வேண்டுкол இந்த போராட்டம் நாங்க இது தொடர்ச்சியாக விடமாட்டோம் லியோனி ஐயாவை ஒளி கொண்டு போய் உட்கார வச்சு கொண்டாங்கலாம் பரவாயில்லை நீங்க புரோகிராம் எப்படி செய்றீங்கன்னு நாங்க பாப்போம் நாங்க சவாலா நிப்ப உங்களுக்கு உங்க பேரு பதவியே என்ன பேர் ராஜு பாஸ்கரன் எனக்கு ஒரு பதவியே இல்ல நான் இந்து ஆர்வலர் இந்து பக்தன் இந்துக்காக ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குமா இருந்தா அது எந்த இடத்திலேயும் நான் போய் நிற்பேன் முன்னுக்கு நிப்பேன் என் பேர் ராஜு பாஸ்கர் நான் கொழும்புல பிறந்து கொழும்புல வளர்ந்து கொழும்புலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறவன் நான் ரத்நான இந்து இந்து கல்லூரி மாணவன்